கடந்த பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று சென்னை நகரை வரதா புயல் தாக்கியதை பற்றி உங்கள் அனைவரும் நீங்கள் அனைவரும் அறிந்தது. அந்த புயல் கடும் சேதத்தை சென்னை, காஞ்சிபுரம், திரு திருவள்ளூர் மாவட்டங்களில் கடும் சேதத்தை ஏற்படுத்தியது. மின்சாரம், பெரும்பாலான மரங்கள் அங்கே அந்த புயல் தாக்கியதனால் அங்கே பாதிப்புக்கு உள்ளார ஒரு சூழ்நிலை, அதாசாரம் அசாதாரணமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அவைகளெல்லாம் நாம் ரீகன்ஸ்ட்ரக்ஷன், ரெஸ்டோரேஷன் கொண்டு வருவதற்கு பாரத பிரதமரிடம் நிவாரணத் தொகையாக இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் மெமரண்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பார்த்து படித்து பார்த்து ஆவண செய்வதாக மாண்புமிகு பாரத பிரதமர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ அதையும் பாரத ரத்னா செலவு.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் அரசியலில், ஆட்சியில் அளப்பரிய சாதனைகளை, மக்கள் நலத் திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்த மாபெரும் தலைவர். அவர் ஆற்றிய சேவையின் காரணமாக இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்லாமல், இந்தியா அளவில் மட்டுமல்லாமல் உலக அளவில் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கென்று தனி முத்திரை பதிந்திருக்கிறது. மாண்புமிகு அம்மாவுடைய அரிய சேவைகளை நினைவு கூறுகின்ற வகையில் மிக உயர்ந்த விருதான பாரத் ரத்னா விருதை வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு பாரத பிரதமரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் பார்லிமெண்ட் வளாகத்தில் மாண்புமிகு அம்மாவுடைய முழு உருவ வெண்கலச் சிலை வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினும் இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
உடனடி உடனடி கோரிக்கையா வந்து உடனடியா எவ்வளவு எவ்வளவு நிவாரண தொகை வழங்கணும்னு கேட்டிருக்கீங்க?
பிஎம் என்ன சொன்னார்? உங்களோட இந்த ரெண்டு கோரிக்கைக்கு பிஎம் என்ன சொன்னார்? சிஎம்மோட முன்னாள் சிஎம்மோட சிலைக்கும் பாரத் ரத்னா விருதுக்கும்
உடனடியா எவ்வளவு தொகை வழங்கப்படும்? பிரதமர் எதுவும் உறுதி கொடுத்திருக்காரு சார்?
பார்த்து ஆவண செய்கிறேன் சொல்லியிருக்கிறார்.
உடனடி உடனடி நிவாரணமா எவ்வளவு கோடி கேட்டிருக்கீங்க சார்?
உடனடியாக ஆயிரம் கோடி ரூபாய் கேட்டிருக்கிறோம். டீட்டெயில் மெமரண்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் கேட்கப்பட்டிருக்கிறது.
இதை தாண்டி வேற ஏதாச்சும் பேசப்பட்டதா? தமிழக அரசியல் நிலை, அதே போல நீங்க நேத்து ஆளுநரை சந்திச்சிருக்கிறீங்க, ஆளுநர்கிட்ட எது தொடர்பாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது?
பிரதமருடனான உங்க சந்திப்பு எப்படி இருந்தது சார்? நிறைவா இருந்ததா?
பிரதமர் எதுவும் உறு- உறுதி கொடுத்திருக்காரா?
காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பின்படி காவிரி நதிநீர் ஆணையத்தினையும் காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவையும் உடனடியாக அமைக்க வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள்தான் காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பினை சட்ட போராட்டம் நடத்தி உச்ச நீதிமன்றம் சென்று அதற்கு அரசாணையை பெற்றுத்தந்தவர் மாண்புமிகு அம்மா அவர்கள்தான். அந்த அடிப்படையில் மீண்டும் காவிரி நதிநீர் ஆணையம் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் காவிரி நதிநீர் முறைப்படுத்தும் குழு உருவாக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது.
சார், நீங்கள் சார் நீங்கள் ஆட்சிக்கு பொறுப்பேற்ப வந்ததுக்கு பிறகு நீங்கள் முதலில் சந்தித்தது வந்து வர்த்தா புயல் தான், அரசியல் புயல் கூட கிடையாது.
அதே போல
ஆனால் இந்த புயல் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கம் ஒப்பிடும் போது இதில் எந்த விதமான விமர்சனங்கள் ஒப்பிடும்போது இதை எந்த ஆமாம் இந்த ஒப்பிடும்போது ஆனால் விமர்சனங்கள் எதுவுமே இல்லையே,
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் புயல் வரவில்லை, பெருமழை, வெள்ளம், கனமழை தான் வந்தது.
அதே போல தமிழகத்தோட அடுத்த முதலமைச்சர்.
விமர்சனங்கள் இல்லையே. இதற்கு என்ன உங்களுடைய நடவடிக்கை? இந்த எந்த விதமான விமர்சனமும் இந்த புயல் நடவடிக்கை இல்லை. மிக சிறப்பாக செய்யப்பட்டது காரணம் என்ன?
ஏற்கனவே அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக புயல் அடித்து கொண்டிருக்கும் பொழுதும் புயல் அடித்த பிறகும் சேதங்களை உடனடியாக அங்கே நிவர்த்தி கொண்டு வர கொண்டு வரப்பட்டு உரிய நிவாரணம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உடனடி நடவடிக்கையில் ஈடுபட்டதின் காரணமாக எந்த விமர்சனமும் எழுவதற்கு வாய்ப்பில்லாமல் இருந்தது.